நம்ம பல வகையான பயிர் சாகுபடி பண்ணாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லா பயிர்களையும் எல்லா விதமான கால சீதோஷ நிலையும் பயிர் வைக்க முடியும் அப்படின்ற ஒரு தவறான கருத்துதலால நிறைய விவசாயிங்க நிறைய விவசாய பயிர்களை காலம் தவறி செய்து அதனுடைய பின் விளைவுகளால் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அதனுடைய தேடல்ல இறங்கி ஐயோ நம்ம தவறான ஒரு முறையில தேர்ந்தெடுத்துறோம் இந்த பயிரை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுற விவசாயிகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் பண்டைய கால முறையை நம்ம தமிழ் மரபுப்படி பார்த்தீங்கன்னா நெல் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் எடுத்தீங்கன்னாவே அந்த நெல்லுக்கு உண்டான பட்டங்களும் அதனுடைய பேர்லேயே சேர்ந்து வரும். உதாரணத்துக்கு இப்போ சம்பா பருவத்துக்கு உண்டான நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, வாடன் சம்பா, நீலம் சம்பா, கிச்சிலி சம்பா, சீரக சம்பா, இந்த மாதிரி அந்த சம்பா அப்படிங்கிறது சம்பா பருவத்துக்கு உண்டான ஒரு பட்டமா இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குறுவை பட்டம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதாம் குறுவை, அது மாதிரி நிறைய வெள்ளை குறுவை, சூரக்குருவை, கருங்குருவை, இந்த மாதிரி குறுவை பட்டத்துக்கு உண்டான நெல் மணிகள்லையும் அதனுடைய பெயர்லையும் வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கார் பட்டம். அது வந்து கருத்த கார், சித்திரை கார், குள்ளக்கார், பூங்கார் அப்படின்னு அந்த ரகத்தினுடைய பெயரினுடைய முடிவிலேயே அதனுடைய பட்டங்கள் அப்படின்றது தேடி அலைய தேவையில்லை அல்லது மாற்றி பயிர் வச்சு மாட்டிக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால அதனுடைய பட்டங்களை அதனுடைய பெயருடைய சேர்த்தே வரும். இப்போ இதுல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், பழைய கால நெல்லுன்னு நம்ம சொல்லக்கூடிய பாரம்பரிய ரகங்கள்லேயே ஒரு சில குறிப்பிட்ட நெல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டங்கள் இணைக்கப்படாமல் இருக்கும். உங்களுக்கு ஒரு டவுட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலா நமக்கு கருப்பு கவனி, சொர்ண மயூரி அந்த மாதிரியான இருக்கக்கூடிய ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்ல அல்லது வெளி பிரதேசங்கள்ல இருந்து நமக்கு இங்கே கொண்டு வரப்பட்டு அது நம்மளுடைய கால சூழ்நிலையே அந்த சீதோஷ நிலையை உள்வாங்கி நம்மளுடைய பாரம்பரிய ரகத்துக்கு இணையா அதனுடைய இதுவை மாற்றிக்கிட்டு செயலை மாற்றிக்கிட்டு இங்கே நல்ல விளைச்சலையோ அல்லது நல்ல விதமான பலனையோ கொடுக்கக்கூடிய ரகங்களும் இங்கே பாரம்பரியமாக பராமரிக்கப்பட்டு வந்துருக்குது. அந்த மாதிரி வகையில் நம்ம இப்போ இன்னைக்கு சொல்லி நம்ம நம்மாழ்வார் ஐயா, நெல் ஜெயராமன் ஐயாவுடைய அந்த தேர்வு பெற்று கொஞ்சம் முன்னிலைப்படுத்தப்பட்ட ரகங்கள்லையும் அந்த மாதிரி பட்டங்கள் கலக்காமல் இருக்கக்கூடிய பெயர்களும் நம்மகிட்ட தொடர்ந்து உபயோகத்தில் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படித்த ஒரு பொறியியல் துறையில வேலை செய்கிற அந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரியான இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து போகணும் அப்படின்னும் போது இந்த மாதிரியான கருத்துக்களை முதல்ல உள்வாங்கிக்கிட்டு அதை முழுமையான புரிதலோட உள்ள இறங்கினாக்கா முழு முதல்ல எடுத்ததுமே நம்ம தோல்வியை சந்திக்காம முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் நம்ம நட்டப்படாம நம்ம வெளியில வரலாம் அப்படிங்கிறத வந்து இங்க பதிவு பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரம்பரிய நெல்கள்ல இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய எல்லாமே நெல் இருக்கு. அதுல வந்து ஒட்டு ரக நெல்லுல வந்து இன்னைக்கு பல நெல் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இன்னைக்கு உருவாக்கப்பட்ட நெல்லுகள் எல்லாமே அனைத்து விதமான பருவ காலங்கள்லையும் சேர்ந்து வளரக்கூடிய தன்மையோட உருவாக்கப்பட்டிருக்காங்க. ஆனா நம்ம பாரம்பரிய நெல் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நெல் மணிகளுக்கும் தனித்தனியா தன்னகத்தே ஒரு சிறப்பான குணத்தை கொண்டு இருக்கும். அந்த வகையில வந்து இப்போ மாப்பிள்ளை சம்பா அப்படின்னாக்கா அது வந்து ஒரு பலமிழந்த ஒரு உடலை சக்தி பெறறதுக்கு ரொம்ப விரைவாக தேற்றி கொண்டு வர்றதுக்கு அது ஒரு இதுவா இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ பூங்கார் அப்படின்னு சொல்ற பாத்தீங்கன்னா அது தாய்ப்பால் பெருக்கியாகவும், அதே போல பெண்கள் வந்து கர்ப்ப அந்த பிரசவ காலத்துல இழந்த சக்தியை உடனடியா மீட்டு கொண்டு வர்றதுக்கு அந்த பூங்கார் அரிசியை பயன்படுத்தி கொண்டு வந்தோம்னாக்கா ரொம்ப விரைவா அவங்க மீண்டு கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ரகத்துக்கும் என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படின்றத தேடி அதை நம்ம வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அதை கொண்டு வர்றதோடு இல்லாத இன்னைக்கு இருக்கிற நிறைய விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி பண்ணிடுறாங்க. அந்த உற்பத்தி பண்ண பொருளை எப்படி விற்கிறது அப்படின்னு தெரியல. அதுக்கு நம்ம இன்னைக்கு முதல்ல வந்து பாரம்பரியம் அந்த நெல் வகைகளை மீட்டு கொண்டு எடுத்தது அதனுடைய நோக்கமே நம்ம விதையில இருந்து நம்ம கிட்ட இருந்து நம்ம சூழ்நிலையை ஏற்று நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்றதுதான். ஆனா இதையும் விளைய வச்சுட்டு இன்னொரு நபர் மூலமா விற்பனைக்காக இயங்கிக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தை வந்து நான் பார்த்து ரொம்ப வருத்தப்படுறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நுகர்வோர்களாகிய நாமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு அங்காடிகளையோ நம்பி அங்கேயே போய் வாங்கிட்டு இருக்காத, நம்ம சுற்றுப்பகுதியில நமக்கு தெரிஞ்ச இடத்துல அல்லது நம்ம ஊர்ல நம்ம பக்கத்து ஊர்ல யாரெல்லாம் இயற்கை விவசாயம் பண்றாங்களோ அவங்க கிட்ட என்ன ரகம் இருக்குது, அந்த ரகத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவர்கிட்ட நேரடியா போய் வாங்கும்போது நிச்சயமா அந்த இயற்கை அங்காடின்னு சொல்ற அந்த கடைகள்ல கிடைக்கக்கூடியதோ அல்லது முன்னோடிகளாக இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய விலையை விட நிச்சயமா குறைஞ்சு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுல ரெண்டு விதமான நன்மைங்க. ஒண்ணு வந்து அவருக்கு ஒரு நம்ம ஊக்கம் கொடுத்த மாதிரி இருக்கும். அவரு தொடர்ந்து இந்த இதுவை வந்து இன்னும் மே முன்னெடுத்து போய் மே மேற்கொண்டு நமக்கு வந்து அதை நமக்கு கிடைக்கக்கூடிய வழிவகையை செய்யறதுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக தூண்டுதல் அமையும். அதே சமயத்துல அவங்க பொருளாதார வசதியா நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு கடையில கொடுக்கறத விட அல்லது இதை சிரமப்படுத்துகிறத விட அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான விலையில நமக்கு அந்த மதிப்பு கூட்டின அந்த பொருளை வந்து நம்ம வாங்குறது அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கலாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த நெல்கள் வந்து பாத்தீங்கன்னா நாத்து விடும்போது நம்ம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எஸ்ஆர்ஐ முறை அப்படின்னு சொல்றோம், ஒற்றை நாத்து முறை, வரிசை நடவு, நேரடி நெல் விதைப்பு, அதே போல குத்து நாத்து முறை, இதுல பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் வந்து விரும்பி ஏற்றுக்கிற இந்த ரகம் இது முறை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த வரிசை நடவு முறை. இந்த வரிசை நடவு முறையில நிறைய பேர் பண்ற தவறுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் வரிசை நடவு அப்படின்னாக்கா ரெண்டு நாத்து ஒரு நாத்து வைக்கணும் அப்படின்றத எதிர்பார்த்துக்கிறோம். ஆனா அது எவ்வளவு கால நாள்ல நாற்றுகளா எடுத்து நடணும் அப்படிங்கிறதுல கோட்டை விட்டு நிறைய பேர் நட்டப்பட்டு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கறவங்களும் உண்டு. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா இப்ப நம்ம வழக்கத்துல இருக்கிற நாற்று நடவு முறை அப்படிங்கிறது குறைந்தது இருபத்தைந்துல இருந்து முப்பது நாள் நாற்றை வந்து எடுத்து நடுறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி முப்பது நாள் நாற்று விடும்போது சாதாரண குத்து நடவுல பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு நாற்று வரைக்கும் இருக்கும். ஏன்னா மொத்தத்திலே ரெண்டுல இருந்து மூணு சென்ட் நாற்றங்கால வந்து பயன்படுத்துவாங்க. அதுல முப்பது கிலோ விதை நெல்லை போடுவாங்க. அப்போ அந்த நாற்று தனித்து நல்லா திடகாத்திரமா அது தூர் வெடிச்சு வாலிபமா வராத அதனுடைய உருவத்தை சுருக்கிக்கிட்டு உயரம் மட்டும் வந்திருக்கும். அது உங்க கண்ணுக்கு தெரியாது. இப்ப ஒரு நடவு பண்ணிருக்கிற ஒரு வயல்ல போய் நீங்க எடுத்து பிரிச்சு பாத்தீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சு நாத்தாவது இருக்கும். அப்ப ஒரு ஒரு நாத்தும் ரெண்டு தூர் அப்படின்னா கூட அதனுடைய வாழ்நாள்ல அந்த தூர் வந்து அந்த குத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது தூர் சராசரியா வந்துடும். ஆனா நம்ம ரெண்டு கிலோ நாத்தோ அல்லது மூணு கிலோ நாத்தோ நட்டு நாத்து விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே இருபத்தஞ்சு நாள்ல நம்ம எடுத்து அதை நடவு போட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது பத்துல இருந்து பதினஞ்சு தூர் தான். அப்ப என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே இளம் நாற்றா எடுத்து நடும்போது அதனுடைய தூர் வெடிக்கும் தன்மை வந்து அதிகமா இருக்கும். அது அந்தந்த வயசை பொறுத்து மாறுபடுங்க. உதாரணத்துக்கு தொண்ணூறுல இருந்து நூத்தி பத்து நாள் இருக்கக்கூடிய நாற்றுகளை பத்துல இருந்து பதினஞ்சு நாள்ல எடுத்து நட்டீங்கன்னா ஒரு நாத்தை நட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் முப்பதுல இருந்து ஐம்பது தூர் கிடைக்குங்க. ஆனா அதே தொண்ணூறு நாள் இருக்கிற வயசு இருக்கிற நாத்தை எடுத்து நீங்க இருபத்தஞ்சு நாள்ல நட்டீங்கன்னா அதிகபட்சமா பத்துல இருந்து பதினைந்து தூர் தான் கிடைக்கும். அப்ப ஒரு நூத்தி ஐம்பது நாள் இருக்கக்கூடிய வயசு இருக்க கருப்பு கவனியோ அல்லது நூத்தி அறுபது நாள் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை சம்பா நாத்தையோ அதிகபட்சமா இருபத்தஞ்சு நாள்ல நட்டீங்கன்னா உங்களுக்கு இதே தூர் உங்களுக்கு குறைவில்லாத கிடைக்கும். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், இருபத்தஞ்சு நாள்ல மாப்பிள்ளை சம்பவம் நட்டும் போது எனக்கு போன வருஷம் நல்லா இருந்தது, இந்த வாட்டி வந்து அதே இருபத்தஞ்சு நாள்ல பூங்கார் நெல் நடும்போது எனக்கு அந்த அளவுக்கு தூர் வெடிப்பு திறன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழைய எது மேல போடுவோம்னா அந்த நாற்று மேலேயோ அந்த நெல்லு மேலேயோ போட்டுருவோம். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு நெல்லினுடைய அல்லது ஒவ்வொரு பயிரினுடைய ஆயுட்காலம் எவ்வளோ, அந்த ஆயுட்காலத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய குழந்தை பருவம், விடலை பருவம், அதனுடைய கர்ப்ப பருவம் அப்படின்றது நம்ம உயிரினங்களை முடிவாகுது இல்லையா? அந்த மாதிரி அதனுடைய வயசு எவ்வளோ இருக்கு அப்படின்றத முடிவு பண்ணி அதை நாத்துல இருந்து நாற்றுகால இருந்து நான் அந்த வயலுக்கு வந்து எவ்வளவு நாள்ல எடுத்து நடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம்னாக்கா நமக்கு இந்த விதமான அந்த நட்டத்தை தவிர்க்கலாங்க. அப்ப இந்த ரகங்கள்லையும் நம்ம வந்து தேர்வு பண்றதுல கவனம் இருக்கணும். அதை நாற்றா மாத்தி நடும்போது எவ்வளவு நாள்ல இருக்கணும் அப்படிங்கறத நம்ம வந்து கவனமா இருக்கணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேளாண்மை துறையில கொடுக்கக்கூடிய அந்த சொற்ப ஒரு ஊக்கத்தொகைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஊக்கத்தொகையை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த எஸ்ஆர்ஐ முறையை தவறான முறையில கையாளக்கூடிய விவசாயிகளை இன்னைக்கு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எஸ்ஆர்ஐ முறையினுடைய தாற்பயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பயிருக்கு போதுமான வெளிச்சம், அந்த சூரிய வெளிச்சமும் அதே சமயத்துல அந்த பயிருக்கு தேவையான காற்றோட்டமும் அதுக்கு கிடைக்க செய்யறதுனால அதனுடைய வளர்ச்சி திறனை அல்லது அதனுடைய தன்னியல்பான வளர் திறனை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம பண்ற முறைங்க. இப்ப சாதாரணமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரெண்டு விதமான பருவ காற்றோட்டம் தான் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவ காற்று, இன்னொன்னு தென்மேற்கு பருவ காற்று. அப்ப நம்மளுடைய பருவ சூழ்நிலைக்கு, நம்மளுடைய இந்த கால சூழ்நிலைக்கு கிழக்கு மேற்காக இருக்கக்கூடிய காற்றோட்டத்தினுடைய அந்த வழித்தடத்தை கண்டுதான் அந்த பயிரினுடைய வரிசை முறையை வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும். உதாரணத்துக்கு வந்து நே நேரா, அதாவது மண்ணுல இருந்து நேரா வளரக்கூடிய பயிர்களை கிழக்கு மேற்கா பயிர் செய்யறதுடைய காரணம், அந்த ஒரு வரிசைக்கு இன்னொரு வரிசைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி கிழக்கு மேற்கா இருக்கும் போது கிழக்கு முனையில நுழையிற காத்து மேற்கு முனை வரைக்கும் தங்கு தடை இல்லாம போய் சேர்ந்து வயல்ல இருக்கிற அத்தனை விதமான பயிர்களுக்கும் அந்த காற்றோட்டம் சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறத வந்து போய் கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறது. ஆனா நிறைய விவசாயிங்க என்ன பண்றாங்கன்னா, ரோட்டுல இருந்து பாக்குறதுக்கு நம்ம பார்வை எஸ்ஆர்ஐ முறையில போட்டிருக்கோம் அல்லது வரிசை நடவு போட்டிருக்கிறோம், இதை பார்க்கணும் அல்லது அதிகாரிகள் கண்ணுக்கு இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய இடத்துல பார்க்கிறோம் வடக்கு தெற்கா வரிசையை போட்டிருப்பாங்க. அப்ப வரிசை போடுறதுடைய முழு பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியாத இதுலயே நம்ம வந்து தவறு பண்றோம். அப்ப நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறத நம்ம உணர்ந்து பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சின்ன சின்ன தவறுகளை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் இல்லையா? அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிழக்கு மேற்கா வரிசை வரிசையில போடுறது வந்து பாத்தீங்கன்னா மண்ணுல இருந்து செங்குத்தா வளரக்கூடிய பயிர்கள். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா விவசாய முறையில வந்து கொடி வகை பயிர்கள் இருக்கு இல்லையா? உதாரணத்துக்கு பூசணி கொடிகளோ அல்லது காய்கறி கொடியான பாகல், பீர்க்கன், சுரை, புடலை, இந்த மாதிரி வகையான பொருட்கள். இதை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முடிஞ்ச வரைக்கும் வடக்கு தெற்கு வரிசையா போடணுங்க. என்னடா அது இப்பதான் நீங்க காற்றோட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிழக்கு மேற்கா போட சொன்னீங்க, இந்த கொடி வகை பயிர்கள் மட்டும் வந்து வடக்கு தெற்கா போட சொல்றீங்களே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா கொடி வகை பயிர்கள் அப்படின்னு சொல்ற போது நமக்கு எந்த அளவுக்கு படர்ந்து இருக்குதோ அதை பொறுத்து தான் அதனுடைய மகசூல் நிர்ணயமாகும். ஏன்னா கொடி கிழக்கு மேற்கா போட்டீங்கன்னா அந்த காற்றோட்டத்தினுடைய திசையினால அந்த கொடி காத்துல ஒண்ணு மேல ஒண்ணு ஏறிட்டு போகுமே தவிர வயல் ஃபுல்லா பரவலா பரவாது. அப்ப வடக்கு தெற்கா இருக்கும்போது காற்றோட்டத்தினுடைய திசைக்கு குறுக்க அமையிறதுனால அந்த கொடி ஒண்ணு மேல ஒண்ணு போகாத வயல் ஃபுல்லாவோ அல்லது நம்ம பந்தல் சாகுபடி பண்ணாக்க அந்த பந்தல் மேல ஏறியோ நமக்கு எல்லா இடமும் கவர் ஆகிறதுனால நமக்கு போதுமான அளவுக்கு ஒளிச்சேர்க்கையை வந்து அந்த தாவரத்தால பண்ண முடியும். அதே சமயத்துல போதுமான அளவுக்கு காற்றோட்ட வசதி இருக்கிறதுனால அது எல்லா இடத்துல இருந்தும் நமக்கு மகசூலா கொடுக்கக்கூடிய காய்களையோ பழங்களையோ விதைகளையோ நம்ம மகசூலா எடுக்கலாம். அப்ப கொடி வகை பயிர்கள் அப்படின்னா அதனுடைய வரிசை பகுதி வந்து வடக்கு தெற்காகவும், செங்குத்தா வளரக்கூடிய பயிர்கள்னா அதனுடைய வரிசை பகுதி கிழக்கு மேற்காகவும் இருக்கணும் அப்படின்றத ஒரு கருத்தை வந்து பதிவு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நிறைய வாட்ஸ்அப்பும் அல்லது ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, யூடியூப் எல்லா வலைதளங்களையும் இருக்கிற தகவல் நிறைஞ்சு இருக்குது. அது ஒரு வகையில மகிழ்ச்சியா இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்களை விடுபட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்க கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு எதாச்சும் ஒரு ஒரு ஒண்ணுமே விவசாயத்தை பத்தி அடிப்படை என்னன்னு தெரியாத ஒரு நபர்கள் கூட உள்ள வந்து விவசாயத்துல சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு தகவல்களை கொடுக்கக்கூடிய பழைய வலைதளங்கள் பக்கங்கள் இருக்குது. அந்த பல வலைதளங்கள் பக்கங்கள்லையும் இந்த மாதிரியான நுணுக்கமான தகவல்கள் இருக்காது. அப்ப நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். அதே சமயத்துல நம்ம சொந்தமா சுயமா கொஞ்சம் யூகிச்சு நம்ம சுய சிந்தனையை தூண்டி அது கூட பண்ணும் போது அது வெற்றியை நோக்கி கொண்டு போறதுக்கு நமக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். அப்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாரும் பேசுற மாதிரியே நெல் நாட்டு விடுறதுனா இது, நடவு பண்றதுனா இது, பூச்சி விரட்டினா இது, இதையே சொல்லிட்டு போறதுக்கு இன்னைக்கு எல்லாமே இருக்குது. அதுக்கு நாம் தனியா வரணும்னு அவசியம் இல்லை. அதனால இருக்கிற நுட்பங்களை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.